என் செல்ல மோளே, உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. தீபாவளிக்கு வாரேன்னு சொன்னா வந்தா இல்ல கண்டியா? நீ வருவா வருவான்னுட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பண்டம் சுட்டு சுட்டு வச்சு எல்லாத்தையும் புற பிள்ளைகள் தான் சாப்பிட்டாவ.
ஏம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. உங்களை நானும் வந்து பார்க்க வரணும் பார்க்க வரணும்னுட்டு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நேரமே இல்லம்மா, இங்கேயே எல்லா நேரமும் சரியா இருக்கு.
எக்கா, நல்லா இருக்குதியா?
நான் நல்லா இருக்கேன் தம்பி. ஆமா, ரோஸு மீனா எல்லாரும் எப்படி இருக்கியாவ? அவியலையும் கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
ரோஸும் மீனாவும் நல்லா இருக்கியாவ.
கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
ஆமா, கையோட இவன் கூட்டிட்டு வருவான். இரு, சாவதுக்கு நான் கிடந்தேன். அந்த நேரத்துல வந்து எட்டி பார்த்தா இல்லையே, ரோஸு, பெரிய ரோஸு.
எம்மா, என்னம்மா சொல்லுதிய? சாவதுக்கு கிடந்தியலா?
ஆமாட்டி, அப்படியே வரப்பு வாக்குல குளத்துல போய் குளிக்க போனேனா அப்படியே காலு தடுமாறி அந்த குண்டுக்குள்ள விழுந்துட்டேன் டி.
எந்த குண்டுக்குள்ளம்மா காலை விட்டிய?
அந்த செல்லத்துரைக்க வயலுக்குள்ள டி.
பிறகு என்னாச்சு?
புறவு என்னாச்சு? சுத்தி சுத்தி பார்த்தேன், ஒருத்தரையும் காணையில. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஒரு நாதியும் வரலட்டி. புறவு பைய பைய எழும்பி நடந்து வந்தேன்.
ஏக்கா, அவளை பத்தி தான் தெரியும்ல அக்கா.
சரி, நீ இன்னைக்கு வந்தது உனக்கு பொண்டாட்டி தெரியுமால?
தெரியும் தெரியும்.
ஆமா, நல்லா தெரியும். தெரிஞ்சா விட்டுருவா. சும்மா இவன் பேச்சை கேட்டு கிடக்காத. வெறும் கள்ள பையன். நல்லா வளர்த்தேன் பாரு. உங்க எல்லாருக்கும் நாட்டுக்கோழி முட்டையில ஒண்ணு தந்தேம்னா இந்த பயலுக்கு ரெண்டு அணம் கொடுப்பேன். இப்ப பாரு, நாட்டுக்கோழி முட்டை தின்னேனா சொல்லியா?
நீங்க இருந்து பேசிட்டு இருங்கம்மா, நான் இப்ப வாரேன்.
சரி பிள்ளை, நாங்களும் இனி கிளம்பியோம்.
அம்மா, எவ்வளவு படி கொண்டு வந்து தந்திருக்கிறியம்மா. ஒரு வாய் சாப்பாடு போடாம உங்களை எப்படி நான் அனுப்ப முடியும்? இருங்கம்மா, இதை இருந்து நீங்க சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும்.
சரிட்டி பத்து, கூடமாட வேற ஏதாவது செய்யணுமா?
ஒன்னும் செய்யாண்டாமா, நீங்க அங்க போய் உட்காருங்க. ஏங்க, ஏங்க.
என்ன பத்து ஏலம் போட்டுட்டு நிக்கியா?
ஏங்க, எங்க வீட்ல இருந்து எல்லாரும் படி கொண்டு வந்திருக்கியாவ. நீங்க கடைக்கு போய் ஏதோ காலையில நல்ல சந்தையில போய் ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களா? அங்க போய் உடனே 2 கிலோ ஆட்டிறைச்சி நல்ல கழுத்தா பார்த்து வாங்கிட்டு ஓடி வந்துருங்க.
சி, அதான் காலையில நான் உன்கிட்ட நல்ல மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னதுக்கு நீ வேண்டான்லாம் சொன்னா. இனி உன்னை நான் போவே இல்லை. வீட்டுல சாம்பார் இருக்குல்ல, சாம்பாரையும் சோறையும் வச்சு கொடு.
எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க இருந்து இங்க வந்து எனக்கு படி கொண்டு வந்திருக்கியாவ. அவியலை சும்மா வெறும் வயித்தோடயே அனுப்ப முடியும்?
ஏட்டி, உனக்கு தான் கை கால் வலி இடுப்பு வேதனை எல்லாம் சொல்லிட்டு இருந்தால, நீ ஒன்றும் செய்யாண்டாம். வீட்டுல மதிய நாயில் போல இருந்து சாம்பார் சோறு வச்சது இருக்கு, வேணும்னா அவளுக்கு.
சாம்பார் சோறு அவியலுக்கு? அதான் மிச்ச மீதி நெட்ட வெளியிட்டு எடுத்து கொடுத்து விட்டியல, வேற எங்க என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல.
சரி, அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, காய்கறி இருக்கு. அதான் உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்காவல்ல மசாலா சாமான் எல்லாம், அதை வச்சு சாம்பார் பருப்பு ரசம்னு வச்சு கொடு.
நான் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகும் கேட்க மாட்டேங்கிறிய.
இட்டி, ஒத்தைக்கு நீ கிடந்து என்னத்தை செய்ய போறா?
அதெல்லாம் நான் செய்திருவேன். நான் சொல்லிய சாதனங்களை மட்டும் வாங்கிட்டு வாருங்க. எண்ணி அரை மணிக்கூர்ல நான் எல்லாத்தையும் எப்படி செய்து அசத்தியன் மட்டும் பாருங்க.
அரை மணிக்கூர்ல இறைச்சி எல்லாம் வியாபாது இல்லையாட்டி?
ஒரு பியாச்சிக்கு சொன்னேன், ஒரு மணி நேரத்துல நான் செய்து முடிச்சிருவேன் வகை வகையா. ஆனா போன் அடிக்குது, எவனும் கூப்பிடுவான், வெளியே போயிடாதுங்க.
ஏட்டி, வேலை செய்ய மனுஷனை வேலை செய்ய விடாம ஆக்காத.
இனி நீங்க எங்கேயாவது போனோம் அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
என்னட்டி இப்படி சொல்லியா? ஒருத்தருக்கு போனையும் எடுக்க விட மாட்டேங்கியா. ஆள் வேணி என்ன சொல்லுவாவ?
எம்மா, எம்மா.
சித்தப்பா, எங்க போறிய? சும்மா வீட்லயே இருக்க போர் அடிக்குவா, அதான் கடை வரைக்கும் அப்படியே போயிட்டு வரலான்னு. நானும் வரேன் சித்தப்பா.
மச்சான், தூரமா போறிய?
இல்ல அத்தான், சும்மா வெளியே கடை வரைக்கும் போலான்னு. ஏதாவது வாங்கணுமா?
ஐயா, ஒன்னும் வேண்டாம். என்னத்துக்கு? அதான் எல்லாம் வாங்கி போட்டதுன்னா இருக்குவா மிச்சம் மீதியாட்டு. ஒன்னும் வாங்காண்டாம்.
இல்ல, சும்மா கடை வரைக்கும் போறோம். ஏதாவது வாங்கணும்னா சொல்லுங்க, நாங்க வாங்கிட்டு வரோம்.
அப்படியா? சரி, நானும் கடைக்கு போலான்னுட்டு தான் வெளியே வந்தேன்.
என்ன வாங்கணும்னு சொல்லுங்க, நாங்க வாங்கிட்டு வரோம்.
அப்படியா? சரி, உள்ள போய் உங்க அக்காள்கிட்ட தான் கேட்கேன். நீங்க கிளம்புங்க, நான் அப்போ கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி.
ஆ சரி அத்தான்.
மச்சான், எதுல போக போறிய?
கார்ல போறோம் அத்தான்.
எதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு வண்டியில போயிட்டு வாங்க.
ஆ சரி. ஆ, சாவி?
சாவி வண்டியிலே தான் இருக்கு.
ஆ சரி அத்தான். என்னாச்சு சித்தப்பா, எதுக்கு வண்டி நிறுத்த சொன்னியா? அத்தான் ஃபோன் பண்ண சொன்னாவல்ல, நான் மறந்துட்டேன். நான் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்போம். ஹலோ, ஹலோ மாமா.
சொல்லுங்க மருமோனே.
என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லவே இல்லையே.
இருங்க இருங்க, உங்க அக்காள்கிட்ட கேட்கட்டு.
ஐயோ, கையும் உடல காலும் உடையல, என்ன செய்யன்னு தெரியல. முதல்ல 1 கிலோ உள்ளிய நல்ல அழகா உடைச்சு வைக்கணும். ஐயோ, வேற என்ன செய்யுது? உள்ளி, அப்புறம் தக்காளி, வேற என்னது, இந்த பூண்டை கொஞ்சம் உரிச்சு வைக்கணும். எடி எடி மக்களே.
இடி பத்து, என்ன அங்கே இங்க ஒரே பரபரப்புல கிடக்கா?
ஐயே, விறங்கே வீசிட்டு வாரியா? ஒண்ணும் வாங்கலையா? கறி கடைக்கு போய் கறியெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னோம்ல.
அதான் என்ன இதெல்லாம் வியானன்னு உன்கிட்ட ஒருக்கா கேட்டுட்டாக்கி கிளியரா இருக்கும் பத்தியா? இல்லைனாக்கி மறுபடியும் மறுபடியும் சந்தைக்கு போய் வாங்க போனோம், பார்க்கவே சிரிப்பான். அதான் என்ன யாதுன்னு உன்கிட்ட தெளிவா கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா, இவர் என் குடும்பத்து ஆளுகளுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. இன்னைக்கு தானா வந்து வலையில சிக்கியாரு. இதுதான் நல்ல சமயம். என்னதெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்க ஒரு பெரிய லிஸ்டா கொடுத்துருவோம். <laughs> என்ன கேட்டிய?
இல்ல, சந்தையில இருந்து என்னெல்லாம் வாங்கணும்னு கேட்டேன்.
அதான் சொன்னேன்ல, ஒரு ஆட்டுக்கு கழுத்து ஒரு 2 கிலோ வாங்கிருங்க.
ஆட்டுக்கு கழுத்துலயே குறி வைக்கிறேன், ஏன் ஈரலு கால் ஒண்ணும் வேண்டாமா?
ஆட்டுக்கு கழுத்து அடிபடாத நல்ல பகுதி, நைஸா இருக்கும், கடிச்சு நல்லா சாப்பிடறதுக்கு வசதியா இருக்கும்ல, அதான் ஆட்டுக்கு கழுத்து. சரி, உங்க ஆசைக்கு ஆட்டுக்கு காலு, ஆட்டுக்கு ஈரல் இப்படி ஒரு 2 கிலோ இல்ல ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வந்துடுறீங்களா? பாதியே குழம்பு வைப்போம், மீதியை நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டுன்னுட்டு நெய்யில போட்டு பெரட்டி வைக்கலாம்.
ஆ, அப்புறம்?
அப்புறம் இந்த மாட்டிறைச்சி, மாடு வேண்டாம், இந்த எருமை இறைச்சி. எருமை இறைச்சில தான் கொழுப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். எருமை இறைச்சில 1 கிலோ வாங்கிருங்க. அதை அப்படியே கறியை ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம்.
சரி, வேற?
வேற ஒரு நாட்டுக்கோழி ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா? நல்ல நாட்டுக்கோழி பெரட்டு வச்சிடலாம்.
நாட்டுக்கோழி பெரட்டு வேண்டாம், நாட்டுக்கோழி பிரியாணி வை.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். நாட்டுக்கோழி பிரியாணி.
ஏண்டி, நாட்டுக்கோழி பிரியாணிக்கு என்ன கோழி தொண்டையில வந்து கூவுமோ?
இல்ல, ஆ சரிதான், நாட்டுக்கோழி பிரியாணி பாதி வச்சிடலாம். மீதிக்கு வெள்ளைச்சோறம் வச்சு அப்புறம் இந்த ஆட்டிறைச்சியும் வச்சு கொஞ்சம் கொடுக்கலாம். நாட்டுக்கோழி ஒண்ணு வாங்கிட்டு வந்துருங்க.
ஒண்ணு போதுமா?
போதும் போதும், ஒண்ணு போதும். நம்ம தான் ஆட்டிறைச்சி ஒரு 3 கிலோ எடுக்கோம்ல, மாதிரி இது 1 கிலோ, 1 கிலோலாம் கிடைச்சாது. ஒரு முழு கோழியாட்டே வாங்கிருங்க, போதும். அதுவே ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வந்துரும் பத்தியலா.
சரி, வேற ஐஸ்கிரீம் அது ஏதாவது வேணுமா?
ஆமா, ஒரு ஃபேமிலி பேக் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
சரி டி, இவ்வளோ தானே, வேற ஒன்றும் இல்லைல்ல? அப்புறம் அங்கே போன பிறகு அது வாங்கல இது மறந்துட்டுன்னு கேட்கக்கூடாது.
ஆமா, பாயசத்துக்கு அம்மா சாதனம் வாங்கிட்டு வந்திருப்பாவ, அதுலயே நம்ம வந்து வச்சிடலாம். இருந்தாலும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் அஞ்சாறு கூட வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, சொல்லிட்டால.
சரி, அப்ப நான் நம்பி இங்க வேலையில இறங்கலாம்ல?
என்ன வேலையில இறங்க போறா?
இல்ல, சின்ன உள்ளியும் அப்புறம் பூண்டு தக்காளி இதெல்லாத்தையும் இந்த அரிஞ்செடுத்து வச்சிருவேன். அப்ப நீங்க வாங்கிட்டு வரும்போது சரியா இருக்கும் பத்தியலா?
ஆ சரி சரி. மச்சான் கேட்டா?
என்ன மச்சான் கேட்டான்னு கேக்காரு?
மச்சான் கேட்டான்னு உங்க அக்கா லிஸ்ட் சொல்லியிருக்கால, இதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க. நீங்க இங்க வந்ததை நான் பைசா தந்துடுறேன்.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மச்சான், இருக்கட்டு, நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, அப்போ போனை கட் பண்ணிடுறேன்.
ஆமா, யார்கிட்ட பேசுதிய?
உனக்கு அண்ணனுக்கு மோனும் உன தம்பியும் வெளியே போக்கிருந்தானோலா, அதான் என்ன வேணும்னு அக்காள்கிட்ட கேட்டு சொல்லுங்க, வேண்டியதை வாங்கிட்டு வந்துறேன்னு சொன்னானுவன்.
என்னது இது எல்லாத்தையும் எங்க தம்பிகிட்டே வாங்க கொடுத்திய?
அதான் ரூபா தந்துருவேன்னு தான் நான் சொன்னேன். அவனு தான் வேண்டாங்கானுவன். நான் என்ன செய்யறதுக்கு சொல்லு? சரி சரி, இப்ப வந்துரும், வேலையை பாரு.
எவ்வளவு கொழுப்பு இந்த மனுஷனுக்கு. என் வீட்டு ஆளுகளுக்கு அவிய பைசாலேயே விருந்து நான் வைக்கணுமா? வரட்டு வரட்டு, என்னைக்காவது உங்க குடும்பத்து ஆள்வ வருவாவல, அன்னைக்கு வச்சுக்கிறேன்.
சித்தப்பா, ஆட்டிறைச்சி இந்த கடையிலே வாங்கிருவோமா? இங்க ஆட்டுக்கு ஈரல் ஒன்னையும் காணையிலேயே ரெண்டு தலை தான் வச்சிருக்கான். சரி, அப்ப அந்த பக்கத்துல போய் நம்ம பார்த்து வாங்கிட்டு போவோம். அப்புறம் மகிழன், ஒரு காரியம், வீட்டுக்கு போன உடனே அத்தான் வந்து பைசா தரக்கு நிப்பாரு, ஒரு பைசா கூட வாங்கக்கூடாதுன்னா. ஆமா, நானும் அதான் நினைச்சேன் சித்தப்பா. நான் போய் ஏடிஎம்ல பைசா எடுத்துட்டு ஓடி வரேன். மகிழன் நில்லு. என்ன சித்தப்பா சொல்லுங்க. எனக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன சித்தப்பா? இதெல்லாம் நம்ம இனி பச்சையா வாங்கிட்டு போனோம்னு வையி, பிறகு அக்கா ஒத்தை கிடந்து செய்வா, அதெல்லாம் ரொம்ப வேலை. அதனால நல்ல ஹோட்டலா போய் பக்கெட் பிரியாணி, அப்புறம் மட்டன் சுக்கா, சிக்கன் ஃப்ரை, இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போயிருவோம். என்ன சொல்லியா? ஆ சரி சித்தப்பா, நீங்க சொல்ல மாதிரியே செய்யலாம். சரி வா, எந்த ஹோட்டல் போவோம்? மற்ற பிரபு ஹோட்டல்ல நல்லா இருக்கும்ல, நம்ம அங்க போய் சீரக சம்பா பிரியாணி வாங்கிட்டு போவோம். சரிதான் வா. சரி, மாமா ஆசைப்பட்ட மாதிரி நம்ம 1 கிலோ ஆட்டிறைச்சியும் ஒரு நாட்டுக்கோழியும் வாங்கிட்டு போவோம். நாளை ஞாயிற்றுக்கிழமை இல்ல, அது ஏதாவது கூட்டுகளை வச்சு விடட்டு. ஆமா, அப்படியே செய்வோம்.
காலையில எள்ளு போல மீன் குழம்பு வைட்டின்னு சொன்னதுக்கு அந்த வறுத்து வந்தா. இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு மணி நேரத்துல எப்படி முடிக்கான்னு பாத்துருவோம். ஆ சொல்லுங்க மச்சான், எல்லாம் வாங்கிட்டீங்களா?
அத்தான், நாங்க நல்ல ஹோட்டல்ல இருந்து பிரியாணி, சிக்கன் ஃப்ரை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடட்டுமா?
என்னாச்சு மாப்பிள, அங்க ஒன்னும் இல்லையோ?
அத்தான், இனி நம்ம இப்ப வாங்கணும்னு வைங்க, இனி அங்க வந்து அக்கா ஒத்தை கிடந்து எல்லா வேலையும் செய்துட்டு கிடப்பா. பிறகு அவளுக்கு தான் உடம்பு முடியாம ஆகும். அதனால நல்ல ஹோட்டலா பார்த்து எல்லாமே வாங்கிட்டு வந்துரியோம். எப்படி அக்காள்கிட்ட கேளுங்க.
ஆ சரி, அப்போ உங்க விருப்பம் போல நீங்க செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வாங்க.
சரி அத்தான்.
ஏட்டி, 24 மணி நேரமும் போனும் கையுமாட்டா இருப்பிய? ஆ, உன் அக்கா எங்கிட்டி போனா?
அக்கா, பாட்டி கூட.
பாட்டி என்ன? ஆமா, அக்காளும் தங்கச்சியும் ஒண்ணும் சாப்பிட மாட்டியலாட்டி இப்படி எலி குட்டிகள் கணக்கா இருக்கிறிய. உன் அம்மா எங்க? பத்து, ஏ பத்து.
ஏம்மா, என்னம்மா?
ஏட்டி, உன் பிள்ளைகளுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டியா ஆக்கி பறக்கி? ஆ, இருக்க இறைய பாரு, வளர்ந்த பிள்ளைகள் தானே. இனி நாளைக்கு எவன் டீ இதோட கட்டிட்டு போவான்? இப்படி எலும்பும் தோலுமா இருக்குது.
நான் என்னம்மா செய்ய? என்ன செய்து கொடுத்தாலும் அந்த பிள்ளைகள் ஒண்ணும் திங்க மாட்டேங்குது. ஏன் ஸ்டைல் சாப்பாடுலாம் சாப்பிடியாவ?
ஸ்டைலு சாப்பாடு ஏறு, முலாண்டு லீவுக்கு என் வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டி எப்படி வீட உருவாக்கி நான் கொண்டு வந்து தாரேன்னு பாரு.
ஏம்மா, எங்க நின்னாலும் அதுவும் இப்படிதான் இருக்கும்.
இருக்கும் இருக்கும், நல்லா இருக்கும் பாரு. நான் அவளுக்கு வாயில தொண்டைக்குள்ள சோத்த குத்தி அமுக்கி அவளை எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாரு.
ஏக்கா.
இல்ல, என்னத்த இது? ஆளுக்கு ஒரு துணி துவைக்க பக்கெட் மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கிறியா? நல்லா மணக்குவு.
ஏம்மா, இது பக்கெட் பிரியாணிமா. பைக்ல இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் இனி திரும்ப ஒருக்கா போய் எடுக்கணும். எல்லாரும் வாருங்க.
பக்கெட் பிரியாணியா?
ஐ, பக்கெட் பிரியாணி, எவ்வளவு முட்டை!
மச்சான், அதுக்குள்ளால வாங்கிட்டு வந்துட்டியலா? அப்பா, மணமே வீடு முழுக்க இருக்கு.
ஏங்க, எங்க தம்பி மாரெல்லாம் இத கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கியாவ. ரூபாய கொடுங்க.
ஆ, இந்தாங்க மச்சான்.
ஐயே அத்தான், என்ன நீங்க? ஆ, சும்மா இருங்க. முதல்ல வயிறு பசிக்கும். ஏக்கா, எல்லாரையும் கூப்பிடு, சாப்பிடுவோம். அபி எங்க?
இல்ல, என்ன வந்துட்டா. அபின்னு கூப்பிட்ட உடனே வந்துட்டா. அப்பா, வயிறு பசிக்கு, சாப்பிடுவோம்ப்பா.
மச்சான், எல்லாரும் வாங்க, சாப்பிடுவோம். ஏக்கா, தாசில்தார் அக்கா, வாருங்க.